Hi friends and families, welcome to Manchatti food. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு கடையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம சேனல் நேமில் உள்ள கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ இது. நம்ம சேனல் நேமே மண்சட்டி ஃபுட்டு தான். அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம்னு இந்த கடையை பார்த்தா தெரியும். எவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்கனாலும் இந்த கடையை பார்த்தா தெரியும். இங்கே வந்து எப்படி எப்படி எந்தெந்த
நல்ல குவாலிட்டியாகவும் விரிசல் இல்லாமலும் தரமானதாகவும்
ஐட்டமும் இங்கே கிடைக்கும் எப்படின்னு பார்க்கலாம். ஆமாங்க, இந்த கடை எங்கன்னா மதுரை டு அழகர் கோவில் மெயின் ரோட்டில் மூன்று மாவடிக்கிட்ட தான் இருக்குது. சிம்பிளாக தான் இருக்கும். ரோட்டு கடன் குறைவாக எடை போட்டுறாதீங்க. எல்லா மண் ஐட்டமும், மண்பான ஐட்டம்ஸ், அது போக விளக்கு, பூஜை ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்கும். ரொம்ப தரமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். கிடைக்காத பொருளே இல்லை. இங்கே வந்து ஒரு இங்கே ஒரு ரூபாய் முதல் ஆரம்பமாகுது. ரேட்டெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. அது போக புறா கூண்டுக்குள்ள வைக்கிறது, அது மாதிரி நம்ம மினியேச்சருக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே கிடச்சிச்சு. மண் ஐட்டம்ஸில் மண் சட்டியை பார்த்தாலே ஒரு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் குட்டி குட்டி மண் சட்டி பார்க்கும்போது ரொம்ப ஆசையாகவே இருந்துச்சு. அது போக ஊதுபத்தி வைக்கிற ஸ்டாண்டெல்லாம் இருந்துச்சு. அது நல்லா பெயிண்ட் பண்ணி வலுவலுன்னு சூப்பராக இருந்துச்சு. அது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா பூஜைக்கு வைக்கிற எல்லா ஜாமானுமே இருந்துச்சு. இந்த மாடை பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. இது நம்ம மினியேச்சர் வீடியோ காட்டுற மாதிரி ரொம்ப அருமையாகவும் விலை குறைவாகவும் இருந்துச்சு. அது போக பெரிய ஐட்டம், கருப்பு மண் சட்டி பானை, சின்ன மண் சட்டி எல்லாமே இருந்துச்சு. இது வந்து கலர் பண்ணது. இது வந்து சொப்பு ஜாமான் தான். ஆனால் சூப்பராக கலர் பண்ணி நல்லா கருங்கல்ல செஞ்ச அளவுக்கு அம்மிக்கல், ஆட்டு உரல் எல்லாமே இது வந்து செட்டாக கிடச்சிச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே எடுத்து நல்லா தூக்கி பார்த்தா நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. அதோட ரொம்ப ஸ்பெஷல் இந்த முறம் தான். இங்கே பாருங்க, இந்த மண்பானையில இந்த முறம் செஞ்சு வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அது போக இது வந்து தண்ணி நெப்பி பூலாம் போட்டு வச்சோம்னா நல்லா டெக்கரேஷனுக்கு அழகாக இருக்கும். அது போக குட்டி குட்டி விளக்குகள், அப்புறம் கோலப்படி, நல்லா டிஃப்ரெண்ட் கலர், எல்லா கலருமே கிடைக்காத கலர்னே இங்கே சொல்ல முடியாது. மதுரை டு அழகர் கோவில் ரோட்டில் இருக்க எல்லா பீப்புள்ஸுமே இங்கே வந்து ரொம்ப ஈஸியாகவும் ஏதுவாகவும் இருக்கும். கலர் பொடி, மண்பானங்கள் எல்லாமே வாங்குறதுக்கு. ரோட்டு கடைனாலும் அனைத்து ஐட்டமும் வச்சுருக்காங்க. அது போக விலை மலிவாக, குறிப்பாக விலை மலிவாக இங்கே கிடைக்கும். வாங்கி பாருங்கள். இங்கே இருக்க மக்கள்லாம் ஒரு தடவை கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
குட்டி குட்டி வீடெல்லாம் வந்து வீடாகவும் யூஸ் படுத்திக்கலாம், உண்டியலாகவும் யூஸ் படுத்திக்கலாம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நோயின்றி வாழ நொடிப்பொழுதில் உணவு சமைத்து நம்ம மண் சட்டியோடு வாழலாம். நம்ம அந்த காலத்துக்கு போய் மண் சட்டியில் வாழ்ந்து பார்க்கலாம். அது மாதிரி மண் சட்டி பழக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். எப்பயுமே மண் சட்டி வாங்கினோன்னே நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா ஊற வச்சோம்னா அதில் இருக்க துளைகள்லாம் துளைகள்லாம் நல்லா அடைபட்டு கரெக்டாயிரும். அப்புறம் சீசனிங் பண்ணி நம்ம யூஸ் படுத்தலாம். நம்ம நம்ம மினி மண் சட்டிக்கு தேவையான சில திங்ஸ் இங்கே பர்ச்சேஸ் பண்ணோம். அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது போக சின்ன சின்ன குட்டி விளக்குகள்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். அது நல்லா நம்ம திரி வச்சு நம்ம மண்சட்டி அடுப்பில் வந்து தீ மூட்டுறதுக்காண்டி அதெல்லாம் வாங்கினோம். ரொம்பவும் அழகாகவும் விலை கம்மியாகவும் இருந்துச்சு. அதனால் நீங்களும் எல்லாரும் பக்கத்தில் இருக்கும் கண்டிப்பாக இந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.